கவுன்சிலரை விட்டு மிரட்டுறாங்க, சிஏ விட்டு மிரட்டுறாங்க, அதிகாரிகளை விட்டு மிரட்டுறாங்க.
வீடு தருவேன்னு சொல்றாங்க தோழர்.
வீடு தரேன், அஞ்சாயிரம் ரூபாய் பணம் தரேன், வீடு தரேன்,
வீடு வீடு
வீடு கொடுக்குற காசுக்கு வேலையை கொடுத்துடலாம்.
ஆ வேலையே கொடுக்கலாமே.
எங்க வேலை எங்க வீடு
அவங்க அவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு ஒரு அரசு பணி, எங்களுக்கே அரசு பணி இல்லை, கான்ட்ராக்டில் போய் சேர சொல்கிறீங்க. அது எப்படி எங்கள் பசங்களுக்கு அரசு பணி? அரசு பணிக்கே வாய்ப்பே இல்லைன்றீங்க, கொள்கைன்றீங்க. என்னத்த நீங்கள் கொள்கை செஞ்சு எங்கள் வீட்டில் பசங்களுக்கு நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்க போகிறீங்க? முதல்ல எல்லாமே செய்யுங்க.
அன்னைக்கு சொன்னது
சொன்ன வாக்கே நிறைவேற்றலை, இப்போ சொன்னது ஏன் நீங்கள் நிறைவேற்ற போகிறீங்க? இன்னும் ஆறே மாதம்தான், கவனத்துக்குள்ளே வச்சுக்கோங்க.
அன்னைக்கு நல்ல வயசு வந்து நீ நார வயசு
நாரவாயும் சொல்லுது, அந்த நல்ல வாய் இந்த நாரவாய், அவ்வளோதான். அமைச்சர் அவர் நல்ல ஒரு மூளையுள்ள அமைச்சராக வந்து பேசுகிறேன்னு நினைக்கிறாரு. ஆனால் ஏசியில் உட்காந்த உங்களுக்கே மூளை இவ்வளோ வேலை செய்யுதுன்னா, வெயிலில் உட்காந்து வேலை செய்ய நாத்தடித்த குப்பையில் இருக்கிற எங்களுக்கு எவ்வளோ மூளை வேலை செய்யும் சொல்லுங்க? எங்களுக்கு இல்லையா மூளை? எங்களுக்கு தைரியம் வந்துச்சுங்க. எதனால்? உழைப்போர் உரிமை இயக்கம் எல் டு சி ஏஎஸ்டியூ மாநில தலைவர் கு பாரதி வழக்கறிஞரால் எங்களுக்கு தைரியத்தை ஊட்டினாரு. தாய் வந்து எங்களுக்கு தாய்ப்பால் ஊட்டினா, இவரு வந்து நாங்கள் வளர்ந்த பிறகு தைரிய பாலை ஊத்துனாரு எங்களுக்கு. இவரால தான் நாங்கள் இங்கே நிற்கிறோம். இவர் இல்லைன்னா என்னைக்கோ எங்களை காகிதம் மாதிரி மடிச்சு இன்னைக்கு இன்னைக்கு எப்படி நடுரோட்டில் உட்கார வச்சாங்களோ அதே போல் பேப்பரில் சுற்றி எங்களை தூக்கி விசிற வச்சிருப்பாங்க. போலீஸை விட்டு எங்களை அடிக்க வச்சிருப்பாங்க. போலீஸை விட்டு எங்கேயாவது ஒரு மண்டபத்தில் வச்சாங்க. எங்கள் சங்கம் எங்கள் சங்கம் நிற்குது, எங்களுக்காக நிற்குது. நாங்கள் அந்த தைரியத்தில் நாங்கள் நின்று இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம்னா எங்கள் சங்கம் உழைப்போர் உரிமை இயக்கம் தான்.